தெருநாய் மாதிரி அங்க நின்னு கத்துவான். எவனாவது இதை பேசுறேன் பாரு, நம்ம கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம், சொல்ல மாட்டான். இப்ப நம்ம கேட்கறது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அது இருக்கு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிர துதித்தே ஒன்று பலவாகி விடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன் இருக்கு. இப்போ கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தே உன் உதிரத்தே உதித்தே ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? ஏன் தூக்குன? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களே, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? எனக்கு கன்னடம் கோச்சுப்பான், என்ன தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏனமானம் கட்டவன்.